நீ தான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணும்னு ஆசைப்பட்டவனா?
ஆமாங்க. நீங்க யாருங்க? அப்பாங்களா?
மாமே.
ஆமாங்க, பொண்ணுக்கு அப்பானா எனக்கு மாமா தானுங்க.
நான் அந்த மாமன் இல்ல, முறை.
ஒரு குடும்பம்னு இருந்தா நாலு முறை வாசல் இருக்காருங்க செய்யும். நீங்க எத்தனாவது முறை?
நான் அந்த முறை இல்ல, சொந்த முறை. இதே மடியில மகேஸ்வரிய உட்கார வச்சு காது குத்தி கடுக்காம போட்டவன் நானும்.
ஓ, ஆசாரிங்களா?
என்னடா அது? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத எறாத. என்ன இது?
High apple.
மாங்காயா.
சரி மாங்கா.
கரெக்ட். இது என்ன?
ஆடா சர்க்கரைங்க.
சாம்பல்னு சொல்லி தொலையா.
சரி சாம்பல்யா.
இந்த பார், நீ பார்க்க வந்தே அந்த பொண்ணு, அந்த பொண்ணு விரும்பி விடாம திங்கிறது ரெண்டையும் தான்.
ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுகாம இருக்கிறான்னு அர்த்தம்.
அது வெய்ய காலமா இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி பஞ்சமா இருக்குங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பெரிய ஸ்விம்மிங் பூல் கட்டி கொடுக்குறேன். அதுல குடும்பத்தோட குளிச்சு கும்மி அடிக்கிட்டு.
நீ அவளை குளிப்பாட்டுறது இருக்கட்டும், ஏற்கனவே அவளை ஒருத்தன் குளிப்பாட்டி கர்ப்பமாக்கி வச்சிருக்கான். மூணு மாச கர்ப்பம்.
ஆ!